என்னம்மா ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கீங்க?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன தெரியுமாம்மா?
ம்.
ரவா பணியாரம்.
ஓகே.
செம்மையாக இருக்கும். சாஃப்டாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இதை நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
நல்லா இருக்கு டேஸ்ட்டு.
நல்லா இருக்கா?
ம்.
வாங்க பார்க்கலாம். ஒரு கப் ரவா, அதே கப்பால் அரை கப்பு கோதுமை மாவு. நீங்கள் கோதுமை மாவு வேணான்னா மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சமையல் சோடா, ஒரு கிளாஸ் வந்து காய்ச்சின பால், ஒரு பிஞ்ச் உப்பு. நாட்டு சர்க்கரையை வந்து சுடுதண்ணி நல்லா கரைய வச்சு வச்சுருக்கேன். சர்க்கரை தண்ணியும் வடிகட்டி இதில் நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் இப்படி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதில் ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் போட்டுருங்க. போட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி குழிப்பணியார சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் எண்ணெயிலையும் பொரித்து எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தேங்காய் போடாமல் ஏலக்காய் தூள் மட்டும் போட்டு பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து வச்சு விட்ருங்க. கொஞ்சமாக வச்சுக்கோங்க, அது நல்லா பஃப்னு உப்பி வரும். எடுத்துருங்க.